Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக சாம்பார் செஞ்சு போர் அடிக்குதா? அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஈஸி ப்ளஸ் ஹெல்த்தியான பச்சை பயிறு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை பயிறு சாம்பாருக்கு மெயினாக த்ரீ இன்க்ரீடியன்ட்ஸ் தான். பச்சை பயிறு, சின்ன வெங்காயம், பூண்டு. கீரைக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சை பயிரை ஆயில் எதுவும் சேர்க்காம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்க போகிறோம். பச்சை பயிறு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஸ்மெல் நல்லா வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. வறுத்த பச்சை பயிரை டூ டைம்ஸ் நல்லா அலசிக்கோங்க. அலசின பச்சை பயிரில் ஒரு கப் பச்சை பயிருக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து க்ளோஸ் பண்ணி நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் நல்லா போயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பச்சை பயிறு நல்லா வெந்திருக்கு. இது சூடாக இருக்கும்போதே மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு ஒன்று ரெண்டாக நல்லா கடைஞ்சிக்கோங்க. ஒன்று ரெண்டாக கடைஞ்சா போதும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப மையாவும் கடைஞ்சிட வேண்டாம். அகைன் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை பயிறு சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சுக்கோங்க. ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாலு பச்சை மிளகாவை சென்டரில் கீறி சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பாருக்கான மொத்த உரப்பே இந்த நாலு பச்சை மிளகா தான். பெரிய தக்காளி ரெண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கணும். பத்து பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கிறேன். இடித்து சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான். அடிஷ்னலாக இந்த மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருந்த பாசி பயிரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
சாம்பாருக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வந்தால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கொதி வந்தால் போதும். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பச்சை பயிறு சாம்பார் வீட்டிலேயே ரெடி. இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ கீரை குழம்பு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. வத்தப்பொடி எதுவும் சேர்க்கலை. லாஸ்ட்டில் நெய் வேறு ஆட் பண்ணிட்டோம். ஸோ சாம்பார் ஸ்பைஸியாக இல்லாமல் ரொம்பலாம் சாப்பிட மாட்டோம்னு நினச்சேன். ஆனால் சூடு சாதத்தில் பெரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். கிட்ஸுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கூட இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஆல்ரெடி பச்சை பயிறு அதில் இருக்குதுங்கிறதுனால நீங்கள் கூட பப்பட் மட்டும் வச்சா போதும். சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை பயிறு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்துக்கிடணும். இதை போல் ஹெல்த்தியான ப்ளஸ் ஈஸியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிட நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.